ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம் வாழ்க்கையில் நம்ம ஒரு படி ஏறணும் அப்படின்னா பத்து படி இறங்கக்கூடிய சூழ்நிலை நமக்கு உருவாகும். இல்லை கஷ்டத்திற்கு மேலே கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சுட்டு இருப்போம். இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு தெரியாமல் தவிச்சிட்ருப்போம். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னு பார்த்தா முன்னோர்களின் ஆசி கிடைக்காததும் ஒரு காரணமாக சொல்லப்படுது. முன்னோர்களின் ஆசியை நம்ம பெறணும் அப்படின்னா அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும் பொழுது முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யணும். அப்படி செய்ய முடியலைனாலும் ஆடி அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபாடு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசைங்கிறது வரும். அந்த நாளில் நம்ம தெய்வ வழிபாட்டையும் செய்யணும், முன்னோர் வழிபாட்டையும் செய்யணும். முன்னோர்களை நினைத்து விரதம் இருந்து சமைத்து காக்கைக்கு உணவளித்ததுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோம். இதை எல்லாருமே பின்பற்றக்கூடிய ஒரு விஷயந்தான். ஒரு சிலர் பார்த்தா அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செஞ்சுட்டு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை தானமாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி செய்யறதுனாலையும் முன்னோர்களோட ஆசி நமக்கு கிடைக்கும். தை புரட்டாசி ஆடு மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதத்தில் ஆடி மாதம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை டேட்டு பார்த்தா ஆகஸ்ட் மாதம் நான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. அன்றைய தினம் நம்ம ரெண்டு பொருளை நம்ம வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து செய்யக்கூடிய வழிபாடுங்கிறது நம்முடைய முன்னோர்களின் ஆசையை பெற்றுத்தர நமக்கு உதவும். ஆடி அமாவாசை அன்னைக்கு நல்ல நேரமாக பார்த்து மளிகை கடை போயிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு வெல்லத்தை வாங்கிக்கோங்க. அதே போல் துணி கடைக்கு போயிட்டு ஏதாவது ஒரு துணியை வாங்கிக்கோங்க. அது வேஷ்டி துண்டாக இருக்கலாம் அல்லது ஜாக்கெட் பிட்டாக இருக்கலாம், ஏதோ ஒன்று நீங்கள் வாங்கிட்டு வாங்க. இந்த வெல்லத்தையும் இந்த துணியையும் அப்படியே உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுடுங்க. மனசார நீங்கள் முன்னோர்கள்ட்ட வேண்டிக்கோங்க. எங்களுக்கு இருக்கக்கூடிய சாபங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாமே நீங்கணும் அப்படின்னு நீங்கள் முன்னோர் கேட்ட வேண்டிக்கோங்க. நிச்சயமாக அவங்களோட அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் கன்னி தெய்வம் இருக்கும் பட்சத்தில் அந்த தெய்வத்தின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் மனசார நீங்கள் வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வேண்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த துணியையும் வெல்லத்தையும் யாராவது ஒருத்தருக்கு தானமாக கொடுத்துருங்க. ஆடி அமாவாசை தினத்தன்று இந்த தானத்தை தரணும். இதை செய்யறதுனால நம் வீட்டில் எப்படிப்பட்ட வறுமை இருந்தாலும் தீரும், கடன் தீரும், செல்வம் பெருகும். பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கிறதுக்கான ஒரே வாய்ப்பு இந்த தானம்தான். இதோடு மட்டும் இல்லாமல் ஆதரவற்றவங்களுக்கு உங்களால் இயன்ற அளவு அன்னதானத்தை நீங்கள் செய்யணும். வீட்டில் சமைத்து நீங்கள் தெரிஞ்சவங்களை அழைச்சி சாப்பாடு போடுறதை விட வயசானவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, ஆதரவற்றவங்க இப்படி நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் அன்னதானம் செய்யலாம். குறைஞ்சபட்சம் ஒரு பதினோரு பேருக்காகவாது உங்கள் கையால் நீங்கள் அன்னதானம் செய்யணும். இந்த மாதிரி செய்யறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய முன்னோர் சாபம் நீங்கும். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோல்விகள், கஷ்டங்கள், துயரங்கள் அனைத்துமே விலகும். எங்களால் பதினோரு பேருக்கு முடியாதுமா போடுறதுக்கு, நாங்கள் ரொம்ப ஏழ்மையில் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க யாராவது ஒருத்தருக்காவது நீங்கள் வயிறார சாப்பாடு போடுங்க. நீங்கள் மனசில் ரொம்ப சந்தோஷத்தோடு அந்த சாப்பாடை நீங்கள் அவங்களுக்கு போடணும்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் சர்க்கரை எடுத்து கொண்டு போய் மரத்திற்கு கீழே இல்லை புற்றுக்கிட்ட, எறும்பு புற்றுக்கிட்ட நீங்கள் போடுங்க. எறும்பு சாப்பிட்றது நம்ம லட்சம் பேருக்கு அன்னதானம் வழங்க ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். அதனால் எப்பொழுதுமே இதை நம்ம செய்யலாம். இருந்தாலும் அமாவாசையில் செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த தின இந்த தானத்தை வந்து ஆடி அமாவாசை தினத்தன்னைக்கு செய்யும் பொழுது நம்முடைய முன்னோர்களின் ஆசி பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கிறதுக்கான ஒரே வாய்ப்பு இது மட்டும்தான். நம்ம எப்பொழுதுமே குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் திறம்பட கரெக்டாக நம்ம சரியான முறையில் செஞ்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். நம்ம வீட்டில் பணம்ங்கிற ஒரு விஷயம் இந்த காலகட்டத்திற்கு கடன் இல்லாமல் யார் வாழ்கிறாங்களோ அவங்க தான் ராஜா. ஏன்னா கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னா நமக்கு பண வரவில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படணும். நல்ல பண வரவு வரக்கூடிய அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். அது போன்ற நமக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், நல்ல ப்ரமோஷன் கிடைக்கணும். இந்த மாதிரி அதாவது பணம் பல வழிகளில் வர்றதுக்கான ஒரு ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும் இல்லையா? அப்போ பணம் வரவுங்கிறது அதிகரிக்கும் பொழுது நம் வீட்டில் கடன் தொல்லை இருக்காது. ஆட்டோமேட்டிக்காக சந்தோஷம், மகிழ்ச்சி அனைத்துமே, சந்தோஷம், ஆரோக்கியம், ஒற்றுமை எல்லாமே நம்ம வீட்டில் அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம எப்பொழுதுமே நம்ம இந்த மாதிரி முன்னோர் வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் கரெக்டாக நம்ம சரியான முறையில் செய்யணும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். குல தெய்வத்தின் அருளாலும் உங்கள் முன்னோர்களின் அருளாலும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.